மருத்துரையா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டார். இந்த இந்த மருத்துவ பரிசோதனையில்
ஆமா சார், அதான் ஆ கேட்டுடலாம் சார், ஆ கேட்டுடலாம்.
இப்பொழுது உடல்நலம் சரியாக இருக்கிறது, நல்லா இருக்கார், எந்த தொந்தரவும் இல்லை. மருத்துவ பரிசோதனை அறிக்கையும் மருத்துவர்களும் உடல் நலமாக உள்ளது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இருதய அறுவை சிகிச்சை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணது உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு தொடர்ந்து மருத்துவரையா அவர்கள் உடற் பரிசோதனை மேற்கொண்டே வந்தார். மாதம் மாதம் பரிசோதனை பண்ணி வந்தார். இதற்கு இடையில் சற்று லேசான பிரச்சனை இருப்பதாக அறிந்த உடனே நேற்று மாலை மருத்துவமனையில், அப்போலோ மருத்துவமனையில் சேர் சேர்ந்தார். நாங்களும் வந்து பார்த்தோம். அப்புறம் எதுக்கும் சரியான பரிசோதனை செய்வோம், இருதய பரிசோதனை முழுமையாக செய்வோம் என்று பரிசோதனையில் ஆஞ்சியோகிராம் பண்ணாங்க. அது ஆஞ்சியோகிராமில் நல்லா இருக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை, எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ உடல் நலமாக உள்ளார், பேசிகிட்டு இருக்காரு, நலமாக உள்ளார் என்பதை உங்கள் நம்முடைய ஊடக நண்பர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஐயா அவர்கள் நலமுடன் இருக்கிறார் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்போ
ஐயா மரு
நீங்க நேர்ல பாத்தீங்களா சார்?
வீட்டுக்கு திரும்புவாரு?
நீங்க நேர்ல பார்த்து பேசுனீங்களா சார்?
எப்போ ட்ரீட்மெண்ட் எவ்வளவு நாள் போகும்? வீட்டுக்கு எப்போ போகும்?
போட்டாங்க சார்.
அநேகமாக இப்போ நல்லா இருக்கார், நாளைக்கு வீடு திரும்பலான்னு எதிர்பார்க்குறோம். மருத்துவர்களை கேட்டுட்டு நலமாக தான் இருக்கார்.
ஐயா அன்புமணி
தொண்டர்கள் வருவாங்க இப்போ நிறைய பேர், அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
இல்லை, அதாவது நான் பொதுமக்களுக்கும் எங்கள் கட்சியினருக்கும் அன்பான வேண்டுகோள் வைப்பது, மருத்துவரையா அவர்கள் நலமுடன் இருக்கிறார்.
பேஷண்ட் வீட்டுக்கு
அப்பல்லோ மருத்துவமனைக்கு பார்ப்பதற்கு யாரும் தயவு செய்து வர வேண்டாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே மருத்துவமனையிலையும் கட்டுப்பாடு இருக்குது, தொடர்ந்து பார்க்குறதும் இடையூறாக இருக்கும். அதனால் மருத்துவரையா நலமுடன் இருக்கிறார், நீங்கள் தைரியமாக இருங்க, யாரும் பார்ப்பதற்கு வர வேண்டாம், தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
காலையில அன்புமணி
காலையில அன்புமணி வந்திருந்தாரு. அவரை சந்திக்க மருத்துவர்கள் ஆறு மணி நேரம் அனுமதிக்கலன்னு சொல்லியிருந்தாரு. மருத்துவர் ஐயாவை சந்திக்க அனுமதி கேட்கப்பட்டதா மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
என்ன நடந்தது?
ஐயா சந்திக்க மா மாட்டேன் அப்படின்னாருன்னு ஒரு தகவல்.
இல்லை இல்லை அதாவது காலையில் அதிகாலையே மருத்துவரையா அவர்கள் பரிசோதனைக்கு போயிட்டாங்க. நாங்களும் கூட போனோம். எங்கள் சென்னையா மருத்துவர் அன்புமணிவர்கள் வந்ததாகவும் தெரிவித்தாங்க. அது பார்த்தாரா பேசினாரா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அதற்கு பிறகு சொன்னால் வந்து சென்றார் என்ற செய்தி தான் எங்களுக்கு தெரியும். உங்கள்கிட்ட பேட்டியில் சொல்லியிருப்பாங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரியல. நான் உள்ள மருத்துவரையா கூட இருந்ததுனால அது சரியாக தெரியல.
இப்போ நார்மல் வார்டுக்கு வந்துட்டாங்களா? ஐசியூல இருந்து
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இருந்து இப்போ தான் கொண்டு வந்து அனுப்பிச்சிட்டு நீங்கள் தொலைபே இந்த கைபேசியில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் உங்களை வந்து சந்திச்சிருக்கேன்னா இப்போ தான் கொண்டு வந்து அறையில் வச்சுட்டு பார்த்துட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் கூட ஐயா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், உங்களை பார்த்து சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க மணி, நான் நலமாக இருக்கிறேன்னு சொல்லுங்க.
அன்புமணி அவர்கள் வந்தது ஐயாட்ட சொன்னீங்களா? என்ன சொன்னார் ஐயா?
நான் அதை பற்றி நான் அவர்கிட்ட பேசலை.
சொல்லல. ஓகே,
எனக்கு இப்போ தான் கொண்டு வந்து மெடிக்கல் வந்து ஒன்றும் சொல்லலை.
சரிங்க. ஓகே, நன்றிங்க ஐயா.